தொடர்ந்து மழை பெஞ்சிகிட்ருக்கு. சென்னையில் பார்க்குறோம், கடந்த 3 நாட்களாக மழை தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டு இருக்கு. தென் சென்னை பகுதியில் ஓரளவு பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வட சென்னை வந்து அது மூழ்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக எல்லோருக்குமான முதல்வருடைய தொகுதியே தண்ணியில் தத்தளிக்குது அப்படிங்கிற காட்சிகள்லாம் வந்திருக்கு. ஆனால் 8000 கோடி ரூபாய் இந்த மழைநீர் இந்த வடிகால் பணிக்காகலாம் செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்லாம். இன்னும் குறிப்பாக கடந்த பிப்ரவரியில் வட சென்னைக்கு பல வளர்ச்சி திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அங்கெல்லாம் இனிமேல் தேங்கவே தேங்காது, தென் சென்னை எப்படி இருக்குமோ அப்படி தான் இனிமேல் வட சென்னையும் இருக்க போகுது அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் காட்சிகள் வேறு விதமாக இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது என்ன தென் சென்னை மாதிரி
இல்லை, அவங்க அப்படி தான் சொன்ன
வழக்கில் என்ன கிழக்குமே இருக்கு. ஒரு பையன் இருக்கான்,
தோசை.
நம்ம திருத்துறைப்பூண்டிக்காரன். அவனோட ஃபேஸ்புக் பேஜில் 1ஆம் தேதி தண்ணி இருந்தது, 2ஆம் தேதி இல்லை அப்படின்லாம் போட்டிருக்கான். ஆனால் அது பக்கத்துலேயே மோட்டார் இருக்குது. முத நாள் மழை இருந்தது, ரைட். நம்ம சொல்கிறதே அதானே. நீ மோட்டாரை வச்சு அடுத்த நாள் இறைக்கிறதுக்கு எதுக்குடா நீ 4000 கோடி ரூபாய்க்கு இங்கே நீ மழைநீர் வடிகால் அமைச்ச? நம்ம கேட்கறதே அதானே.
நமக்கு மானியம் வீட்டுக்கு ஒரு மோட்டர் அதான் கேட்டிருக்காங்க.
அதான் இந்த வீட்டுக்கு ஒரு மோட்டார் கொடுத்துட்டு போயிருக்கலாமே அதுக்கு.
வீட்டுக்கு ஒரு மோட்டார் வழங்கும்,
இல்லை தெருவுலையாவது ஒரு பெரிய பிரம்மாண்டமான மோட்டரை வச்சு அதை இறைச்சிட்டு போயிருக்கலாமே. தென் சென்னையிலையும் இல்லைங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத வாதம். ஏன்னா மொத்த மழை இது வரைக்கும் பெஞ்சிருக்கிறது 14 சென்டிமீட்டர். அதிகபட்சமாக தென் சென்னையில் பெஞ்சிருக்கிறது 14 சென்டிமீட்டர். வட சென்னைன்னு கூட சொல்ல முடியாது, திருவள்ளூர் மணலியில் பெஞ்சிருக்கிறது தான் கிட்டத்தட்ட 20 சென்டிமீட்டர். அதை ஒட்டி அதில் ப்ளஸ் ஆர் மைனஸ் புள்ளி யாராக இருக்கலாம். ஆனால் திருவொற்றியூருக்கு தெற்கால நீங்கள் பார்த்தீங்கன்னா மழையோட வீரியம் வந்து தென் சென்னையில் எப்படி இருந்ததோ அதே கிராவிட்டி அதே இன்டென்சிட்டியில தான் இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் தென் சென்னைக்கு 4000 கோடி ரூபா பேக்கேஜ் போன தடவை அந்த பேக்கேஜ், இந்த தடவை வட சென்னை பேக்கேஜ் உங்கள் பேர் கொண்ட ராஜேஷ் அதிமுக காரர் சொல்கிறார், வெள்ளை தண்ணியெல்லாம் காமிச்சு. ஏண்டா மார்ச் 2025 கூட என்னடா சொன்னீங்க, 6500 கோடி ஒதுக்கி இருக்கோன்னீங்களா, அந்த பணம் எங்கடா அப்படின்னு தான் கேட்குறாரு.
அதான் தண்ணியில் போயிடுச்சு அப்படின்னு
அதெல்லாம் போய் இதாகிடுச்சு. கணேசபுரம் சப்பே, நான் மெட்ராஸ் வந்த இன்னிலேருந்து பார்க்குறேன், கணேசபுரம் சப்பே எல்லா மழைக்கும் முழுகுது. எல்லா மழைக்கும் எப்பப்பெல்லாம் இந்த கருணாநிதி குடும்பம் ஆட்சியில் இருக்கோ, கருணாநிதி ஆட்சியில் இருக்கும்போது அவர் வேட்டியை மடித்து கட்டிட்டு,
நம்ம கூட மீம்ஸ் போட்டிருந்தோம். அதை
அதை போட்டிருக்கீங்களா? நம்ம பார்க்கல, நான் பார்க்குறேன் அதையும். அவர் வேட்டியை மடித்து கட்டிட்டு பக்கத்தில் ஒருத்தன் ஆற்காட்டாரோ யாரோ கொடை பிடிச்சிட்டு வரும்போது அவர் பார்வையிடுற மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம தத்தி ஸ்டாலின் இருக்காரு, ஃபோட்டோஷூட் முதல்வர், அவருக்கு அந்த விஜயகாந்த் மாதிரி அந்த ரெயின் கோட் போட்டுக்கணும் அப்படின்னு ஒரு ரொம்ப நாள் தீராத காதில் இந்த மழை வரும்போது ஒவ்வொரு தினையும் அது பண்ணுவார். அவர் பண்ணிட்டு இருந்தார். இப்போ அவர் பையன் தத்தி, வயதில் சிறிய தத்தி, சீனியர் தத்தியில் சீனியாரிட்டி இவர் பெரியவர், அவர் தான் உதயனா தான்.
இல்லை, இப்போ நீங்கள் அதுவரை நிறுத்திட்டீங்க. நம்ம மீம்ஸில் நாளைக்கு இன்பநிதி வந்தால் கூட அது அப்படி தான் இருக்கும்.
இன்பநிதி வரவே கூடாது, அதற்கான வேலையை தமிழக மக்கள் செய்யணும். இவர்கள் அரசியலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும், அரசியலிருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டும்ங்கிறதான் நம்முடைய பல பேருடைய ஆசை. அது வந்து இவங்களுக்கு ஒரு மேனியாக். இது இந்த மழை வெள்ளம் வந்த உடனே இவங்களுக்கு இந்த வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது, போய் ஓடோடி போய் ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கணும்னு. பார்த்தீங்கன்னா நாங்கள் 8000 கோடி செலவு பண்ணோம், 6000 கோடி செலவு பண்ணோம், எப்படி வேலை செஞ்சாங்க அப்படின்லாம் போய் பார்க்கணுங்கும்போது மக்கள்கிட்ட நிறைய இப்போ வந்து யாரும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை நம்புறதில்ல. இவனுங்கெல்லாம் டுபாக்கூருங்க, இவனுங்கெல்லாம் வேஸ்ட்டு, திமுகவோட காலை கழுவி குடிக்கிறவங்க இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அப்படின்னு முடிவுக்கு மக்களே வந்துட்டாங்க போல இருக்கு.
அதில் அவங்கவுங்களே வீடியோ எடுத்து போட்டுக்கிறாங்க.
அவன் அவனே இப்போ எடுத்து போடுறது இல்லாமல் அவனே சோசியல் மீடியாவில் போடுறான், வாட்ஸ்அப்பில் போடுறான், இன்ஸ்டாவில் இருக்கிறவன் போடுறான். அது இல்லாமல் யூடியூபர்ஸ் போய் மக்கள்கிட்ட வேற பேட்டி எடுக்கிறான். திமுக சார்பாக பேட்டி எடுக்கிறவனும் இருக்கான், அவனையே கழுவி ஊத்துறதுன்னு நான் பார்த்தேன். திமுக சார்பாக இருக்கும் போதே அவனால் ஒரு லெவலுக்கு மேலே கன்வின்ஸ் பண்ணி எடுக்க முடியாது, கட்சிக்காரனை தான். பிரமாதம், மாதம் மும்மாறி பெய்கின்றது, இந்த ஆட்சியில் பாலும் தேனும் ஓடுகின்றது, பக்கம் பக்கமாக எப்படி கலைஞர் அவர்கள் மனதில் நிறுத்தி கொண்டு வசனம் பேசுவாரோ அதே போன்று ஸ்டாலின் அவர்கள் துண்டு சீட்டு இல்லாமல் 10 பக்கத்திற்கு கூட பேசுவார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 100 கேள்விகள் கேட்டால் கூட சளைக்காமல் பதில் சொல்லுவார் அப்படின்னு சொல்ற அளவுல எவன் தற்குறி இருக்கானோ அந்த தற்குறி தான் திமுகவுக்கு முட்டு கொடுக்குறான். ஆனா எந்த சராசரி மனிதனும் இதை அவங்களால ஜீரணிக்க முடியல. இதுல இன்னொரு பிரச்சனையை பாருங்க, எந்த ஆத்தையும் தூர்வாடுறது. அடையாறு ஆரம்பிக்கிறது மணிமங்கலத்துக்கிட்ட எங்கேயோ அங்கிருந்து ஆரம்பிச்சு 40 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி பட்டினப்பாக்கத்தில் வந்து கடல்ல சேருது. இந்த பட்டினப்பாக்கத்தில் கடல்ல வந்து சேர்ற இந்த டிஸ்டன்ஸ் 40 கிலோமீட்டர் இந்த ஆற்று டிஸ்டன்ஸுக்கு எவ்வளவு தண்ணி வந்து கடல்ல போய் கலக்குதுன்னு செக் பண்றதுக்கு அவங்கள்ட்ட மெக்கானிசமே கிடையாதான்.
ஏற்கனவே முகத்துவாரத்தில் போய் வந்து ஒரு ஆய்வெல்லாம் செஞ்சார். அதில் வந்து மணல் வந்து ஒழுங்காக அப்புறப்படுத்தலைன்னு சொல்லி அவங்க யார் கான்ட்ராக்டர் அவங்களெல்லாம் கண்டிச்சார் முதல்.
மண் அள்ளியா என்னை வந்து பாத்தியான்னு கேட்டிருப்பாரு. அந்த மணல் முகத்வாரத்துல குமிஞ்சிருக்கே அதை அள்ளியா அப்புறம் என்னை வந்து பாத்தியாடா நீ அப்படின்னு அந்த மாதிரி தான் கேட்டிருப்பாரு. மண்ணு மேடிடும் அதெல்லாம் சரி. 2015 வெள்ளத்துல சாதாரணமாக 35,000 கியூசெக்ஸ் கன அடி தான் அதுல இருந்து வெளியேற்றினா அந்த ஆறு முழு கொள்ளளவுக்கு போறது அடையாறு ஆறுக்கு. ஆனால் 55,000 கன அடி திறந்து விடப்பட்டதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பேசிட்டே வராங்க. ஆனால் அந்த 2015லயும் எவ்வளவு தண்ணி போயிருக்குங்கிறத சயின்டிஃபிக்கலாக யாரும் தெரிவிக்கல. இன்னி வரைக்கும் இந்த அரசாங்கத்துக்கிட்ட அதுக்கு சயின்டிஃபிக் மெத்தடுக்கான உபகரணமே வாங்கலை. 40 கோடி செலவு பண்ணோம், நாங்கள் அடையாறு ரிவரை தூர்வாரணும், அகலப்படுத்தினோம், ஆக்கிரமிப்புகளை அகற்றினோம். நீங்கள் சைதாப்பேட்டையில் போய் பாருங்கள், அந்த மக்களுக்கு மாற்று எடுத்து சென்னையிலேயே கொடுத்துருக்கணும். நீதி கட்சியோட இதை நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். நீதி கட்சி சென்னையில் இருக்கக்கூடிய பட்டியலின மக்களை வெளியேற்றணும்னு சொன்னாங்க. அதை அந்த ஆட்சியின் கனவை நிறைவேற்றுதோ இந்த திராவிட முன்னேற்ற கழகம்னு தோணுது. அந்த ஆத்தங்கரையில் இருக்கிறவங்கள ஒழுங்கான இடம் கொடுத்து தங்க வச்சிருக்கலாம். ஒய்எம்சிலாம் எவ்வளோ விஸ்தாரமான இடம், 10 ஏக்கர் 12 ஏக்கர் இருக்குல்ல, ஏழை ஜனங்களுக்கு கொடுத்து பங்கு போட்டு கொடுக்கலாம். அதெல்லாம் செய்ய
இந்த கோயில் இடம்னா எடுத்து கொடுத்துருவாங்க, அதை கொடுக்க முடியாது இல்லையா?
இல்லை. நான் அதில் அரசியல் பேசலை. நீங்கள் ஏதோ நான் ஜென்ரலாக என் மனதில் பட்டதை சொன்னேன். உங்களுக்கே தெரியும், நான் நாளைக்கும் கிராமத்தான், நேற்று தான் ஊர்லேருந்து வந்தேங்கிறது தெரியும். ஓ, அப்படி வேற ஒரு பார்வை இருக்கா? இருந்தாலும் நல்லதுதான், செய்ய வேண்டிய விஷயம். இதில் வந்து அந்த மாதிரிலாம் செய்யறதை விட்டுட்டு அவங்கள கொண்டு போய் தெருவுக்கு வெளியில், ஊருக்கு வெளியில் தள்ளி வைக்கிறாங்க. திரும்பியும் அந்த ஜனங்க வேலைக்காக வராங்க. நீங்கள் இந்த ஆற்று பகுதியில் இருக்கக்கூடிய இந்து கோவில் ஆக்கிரமிப்பை தான் எடுப்பேன்னு பிடிவாதம் முடிக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய கபரஸ்தானையோ சர்ச்சையோ குருசையோ இவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுவும் ஒரு பிரச்சனைக்கு காரணம். வட சென்னை முழுக்க முழுக்க இது தென் சென்னையில் இருக்கக்கூடியது. தென் சென்னையில் இருக்கக்கூடிய அந்த கூவம் ஆறு, அடையாறு ஆறு, இதை எதையும் தூர்வாடுறது கிடையாது. இதில் வர தண்ணியை நீங்கள் தேக்கி வச்சாலே நீங்கள் தெலுங்கு கங்கை திட்டத்துக்கு போய் நீங்கள் பிச்சை எடுக்க வேண்டியது கிடையாது. வீராண ஏரியிலேருந்து அவ்வளோ தூரம் தண்ணியை கொண்டு வர வேண்டியதில்லை. நீங்கள் இந்த ஏரி இருக்குது பாருங்கள், செம்பரம்பாக்கம் ஏரி, அதை சுற்றி ஃபேக்ட்ரி, அந்த ஃபேக்ட்ரி கழிவை கொண்டு வந்து ஏரிக்குள்ளே விட்றான். அப்புறம் பாருங்கள் என்னென்னலாம் இதில் அவங்க கொண்டு வந்து விடும்போது அங்கே பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வேடிக்கை பார்க்குது. அங்கே இருக்கிற கட்சிக்காரன் அதை காமிச்சு மிரட்டி மாமூல் வாங்குறான். அப்புறம் இந்த தண்ணியை வந்து பியூரிஃபை பண்ணுறேங்கிறதுக்கு அதுக்கு ஒரு கான்ட்ராக்டு. இந்த ஆட்சி நல்ல தண்ணியை கெட்ட தண்ணியாக்கி, கெட்ட தண்ணியை மீண்டும் நல்ல தண்ணியாக்கி மக்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த ப்ராசஸில் எவ்வளவு தூரம் லஞ்சம் வந்து இது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிகிற விஷயம். போரூர் ஏரி இருக்கு. அந்த போரூர் ஏரியில ஒரு கோவில் இருக்கு, ஜலகண்டேஸ்வரர் கோவில ஒரு கோவில் இருக்கு. அதை தள்ளி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிப்பு வராங்க. ரெட்டேரி ரெண்டு ஏரியும் ஆக்கிரமிச்சு உள்ளுக்குள்ள குடிசை போட்டு ஜனங்க ஓஹோன்னு வாழறான். அதுக்குள்ள வெளச்சேரியில ஏன் ஏரி தண்ணியில முதக்குதுன்னா காரணமே அது ஏரிக்குள்ள வீடு கட்டினது தான்.
பள்ளிக்கரணையில் சதுப்பு நிலம், நாங்கள் சதுப்பு நிலம் ஒன்றும் அளவே வரையறை செய்யலைன்னு இப்போதான் சொன்னாங்க.
2000 ஏக்கர்னா 200 ஏக்கர்னா அப்ப 2 ஏக்கர் கூட இல்லைன்னுவானுங்க போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு வெறித்தனமா இவங்க வந்து ஆக்கிரமிப்புகள்ல பிஸியா இருக்காங்க. ஊரான் சொத்தை ஆட்டையை போடுறதுல இந்த திராவிட மாடல் ஆட்சி பிஸியா இருந்து, அதுவும் வந்து இவங்களுடைய மழை வந்தா வெள்ள நிவாரணத்துல ஒரு கட்டிங்க, மோட்டார் 1450 மோட்டார் ஹையர் பண்ணியிருக்கோங்கிறான். ஏன் ஹையர் பண்ற? நீ தான் கிட்டத்தட்ட எத்தனை 4, அது இதில் ஒரு 4, அதில் ஒரு 7, 11,000 கோடி நீ செலவு பண்ணியிருக்க. அப்புறம் என்ன ஹைகோர்ட்டுக்கு நீ மோட்டார் வாங்கின? அதனால இவங்க எல்லா மட்டத்திலையுமே கரப்ஷனை டீசென்ட்ரலைஸ் பண்ணுறது, வெறித்தனமாக ஃபோட்டோ ஷூட் நடத்துறது, மக்கள் மத்தியில் இந்த ஃபோட்டோ ஷூட்டை பொய்யை கொண்டு போய் மக்கள்கிட்ட பரப்புறது. இதோட இன்னும் ஒரு தகவலையும் சொல்லிடுறேன். இந்த ஃபோட்டோ ஷூட்னு ஒன்று தான் ஞாபகம் வருது. சிஸ்டம் முன்னாடி அவருக்கு வந்து கம்ப்யூட்டர்னு ஒழுங்காக எழுத தெரியுமான்னு தெரியல. சரி, அட்மினிஸ்ட்ரேஷன்லையாவது இருக்காரா? பெருந்தலைவர் காமராஜர் படிக்காதவர் தான்.
பெரிய அளவில் படிக்காத புரட்சி தலைவரும் அவரும் ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்துட்டு போயிட்டார். அவங்க தாத்தா கருணாநிதியை 3வது தாண்டாதவர். ஆனால் சோஷியல் மீடியாவில் இறக்கும் வரைக்கும் ஆக்டிவாக இருந்தார். இவருக்கு அந்த மவுஸை வச்சுட்டு பிளைன் இது காமிக்கிறாங்க, பின்னாடி இதெல்லாம் நிற்கிறாங்க, கேமரா வச்சு எடுக்கிறான், கால்லேருந்து எடுக்கிறான், பின்னாடியிலேருந்து எடுக்கிறான். அங்கே உள்ளே வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த அதிகாரிகளே என்ன சொல்கிறான், வாங்க மக்களை போய் பார்க்குற மாதிரி எடுக்கலாம். அவர் முழங்கா தண்ணியில் நின்றுக்கிறாரு, டிஷர்ட் போட்டு நின்றுக்கிறாரு. அந்த அம்மா வந்து ட்ரெயின் பெய்து ட்ரெயின் ஆகுது, ஒரே இங்கே நாங்கள் நிவாரணம் கொடுக்குது அப்படின்னு இந்த இது இவங்க மாதிரி ஆங்கிலோ இண்டியன் மாதிரி அந்த அம்மா ஏதோ பேசுது. அது கொஞ்சம் கொஞ்சம் இந்த அமலா சினிமா ஹீரோயின் அமலா மாதிரி அவங்களும் ஏதோ பேசிட்டு போகிறாங்க. அவங்க பக்கத்தில் ஒரு சேகர் பாபு வந்து எதையோ பறி கொடுத்த மாதிரி இப்படியே பார்த்துட்டு நிற்கிறாரு. அவர் ஒரு அதை இன்னும் லிட்ரலாக சொல்ல போனோம்னா கலோக்கியல் லாங்குவேஜில் டெல்டா மாவட்டத்துக்காரங்களுக்கு புரியும்படியாக சொல்லணும்னா ஒரு பிரம்மத்தி மாதிரி இப்படியே ஏதோ வெறிச்சு போய் பார்க்குறாரு. இது இந்த கொள்ளையெல்லாம் எனக்கு பங்கு இல்லாமல் இவனுங்களே மொத்தத்தையும் வாயில போட்டுக்கிட்டாங்களே அப்படின்னு அவர் மைண்ட் வாய்ஸ் இருக்குமோன்னு நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார். இவங்களோட வந்து வேலையை செய்யறதில்ல, மக்களை துன்புறுத்துறது, துன்புறுத்துறதுக்கான அதுலேருந்து ஒரு கட்டிங்கு, அதுக்கப்புறம் நிவாரணங்கிற பேரில் ஒரு கட்டிங்கு, இடத்த ஆட்டையை போடுறது, இது எல்லாமே எது நடந்தாலும் தங்களுக்கு சாதகம், எது நடந்தாலும் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு தத்தியோட ஃபேமிலிக்கு பணம் போய் சேரணுங்கிற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டோட விளைவு தான் இந்த கேடுகட்டத்தனமான வெள்ள கையாண்டது.